ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புயல் வந்து நம்ம நாட்டை நெருங்கி ரொம்பவே கிட்ட வந்துருச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மட்டக்களப்பு நகர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மட்டக்களப்பு நகரில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புயல் பார்த்தீங்கன்னா வந்து கிடக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் வந்து இன்றைக்கி மூடி இருக்குது. பதுளை ஊவா மாவட்டத்துலலாம் இன்றைக்கி எல்லாம் நிறைய ஸ்கூலும் விட்டாங்க பதினோரு மணிக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும்லாம் சொல்லிக்கிறாங்க. என்னென்ன அதெல்லாம் வி விளக்கமாக பார்க்குறேன்னா கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இலங்கையை காப்பாற்றுறதுக்கு என்ன தான் செய்யணும்னு தெரியல. அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு புயல் பார்த்தீங்கன்னா இந்த சூறாவளி வந்து நார்மலாக ஒரு சும்மா வந்துட்டு போகிற சூறாவளி இல்லை. இது பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவில் வந்த சூறாவளினால பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயமா தான் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்பவே வந்து நிறைய பேர்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க அந்த சூறாவளிக்கு. அது ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூறாவளி வந்து வர்றதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவில் பார்த்தீங்கன்னா தாளமுக்கம்னு வந்திருக்கு. அந்த தாளமுக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மொல்ல மொல்ல வந்து சூறாவளியாக மாறி பார்த்தீங்கன்னா நம்ம க- இலங்கையை நோக்கி வருது. அதுதான் ஒரு ஆபத்தாக இருக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஒரு சூறாவளி பார்த்தீங்கன்னா அந்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணி ரவைக்கு ஒரு எட்டரை மணி அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையில் பார்த்தீங்கன்னா அம்பாந்தோட்டை இந்த திருகோணமலை பக்கத்துலாம் இருக்குது. அந்த வழியாக பார்த்தீங்கன்னா இலங்கை விட்டு வடக்கு பக்கத்தை கடந்து அப்படியே இந்தியாவுக்கு போகும்னு சொல்கிறாங்க. அதான் பயமாக தான் இருக்குது, எப்படி இந்த ஒரு சூறாவளி நம்மளை தாக்க போகுதுன்னு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டிட்வா புயல் வந்து நிறைய பேருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திச்சு. நிறைய மக்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு ரொம்பவே துயரத்தில் வாழ்ந்து இருக்காங்க. பண பிரச்சனை, சு சாப்பாடு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட இறைவன் பார்த்தீங்கன்னா இன்னொருக்கா ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குற மாதிரிக்கு இப்படி இப்படி செஞ்சு இருக்காரு. பார்த்தீங்கன்னா ரொம்பவே மக்கள் பாவம்னு தான் சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழையும் கூடுதலாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கெங்கன்னா வடக்கு, கிழக்கு, வடக்கு, வட மத்திய, அடுத்து பார்த்தீங்கன்னா மாத்தளை, திருகோணம், புத்தளம், அடுத்து பார்த்தீங்கன்னா வடமேல் மத்திய, ஊவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. அதுவும் பார்த்தீங்கன்னா நூறு மில்லிமீட்டரை கடந்து மழை ஒரு தான் பெய்ய போகுது. நூறு மில்லிமீட்டரோட அதிகமான ஒரு மழை வீழ்ச்சி தான் பதிவாகுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நார்மலாக பெய்யாது, பலத்த மழையாக தான், அடமழையாக தான் பெய்ய போகுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து எப்போ வச்சும் கடைசியாக எப்போ இந்த விஷயம் நடந்து நடக்க போகுது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மணி பார்த்தீங்கன்னா சக்தி டிவி செய்தியில் சொன்னதை தான் நான் சொல்லியிருக்கேன். அதில் என்னென்ன மழையை பற்றியெல்லாம் சொன்னாங்களோ அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நுவரெலியா, மட்டக்களப்பு, கண்டி அந்த மாவட்டத்துலலாம் பாருங்கள், ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி மீ மீட்டர் மழை வந்து பெய்யுமா, அதுவும் அதையும் அதையும் விட அதிகரிச்சும் மழை பெய்யுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய மலைநாட்டு சரிவுலையும் பார்த்தீங்கன்னா அப்புறம் கிழக்கு மாநிலத்துலையும் சரி, அடுத்து வடக்கு மாநிலத்துலையும் சரி, அப்புறம் வட மத்திய மாகாணத்துலையும் சரி, அடுத்து வடமேல் சரி, அடுத்து ஊவா மாகாணம் சரி, அடுத்து மத்திய மாகாணம் சரி, தென் மாகாணம் சரி, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் அளவு காற்று வந்து வீசுமா. அதுவும் பார்த்தீங்கன்னா கடும் காற்று ஒன்று தான் வீசும்னு சொல்கிறாங்க. இந்த டிட்வா புயலில் எப்படி ஒரு கடுங்காற்று வீசி மழை பெஞ்சோ அந்த ஒரு நிலைமை ஏற்படும்னு தான் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சில பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் காற்றோட்டு வேகம் வந்து கூடையாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர் அளவு காற்றோட்டு வேகம் இருக்குது. இது எந்த அளவில் ஒரு ஸ்பீட்னு நீங்களே பாருங்கள். ஒரு வாகனத்தில் நம்ம ஒரு பஸ்ஸால் பார்த்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் எவ்வளோ ஸ்பீடாக போவோம், ஒரு பைக்கில் போனால் எவ்வளோ ஸ்பீடில், அந்த அளவுக்கு காற்று வீசுதுன்னா நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும், எவ்வளோ வந்து வீட்டுக்கு இருக்கணும், எவ்வளோ வெளியே சுற்றாமல் இருக்கணும்னு உங்களுக்கு விளங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மழை பெய்கிறனாலே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மலை ரோட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி புகையிரத மார்க்கங்களாக இருக்கட்டும், எல்லா பக்கமும் பனி இருக்கனால முன்னுக்கு என்ன வாகனம் வருதுன்னே தெரிய மாட்டேங்கிது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களை ஓட்டையில் பார்த்தீங்கன்னா கவனமாக ஓட்டுங்க. முன்னுக்கு என்ன வாகனம் வருதுன்னு தெரியாது, மண் சரிவு முன்னுக்கு போனாலும் தெரியாது. இந்த பனிமூட்டம்னால கவனமாக ஓட்டுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வடக்கு வடமத்திய திருகோணமலை மாத்தளை புத்தளம், அடுத்து பார்த்திங்கன்னா பதுளை க அப்படின்னு பகுதிகள்லையும் பார்த்திங்கன்னா மண் சரிவு அபாயம்லாம் சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா வடக்கும் வடமத்தியும் வராது. மாத்தளை, அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பதுளை, அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கண்டினியூவாக இல்லையா அந்த பக்கத்துலாம் பார்த்திங்கன்னா ம மண் சரிவு அபாயம் இன்னும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த மண் சரிவு அப்படி ஏற்படுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அறிகுறி நான் நார்மலாக சொல்கிறேன். அந்த வீட்டுக்கு பின்னுக்கு வெடிப்பு இருந்துச்சுன்னா, இல்லாட்டி உங்கள் வீட்டுக்கு பின்னுக்கு ஊற்று மாய்க்க வந்து இருந்தால், இல்லாட்டி வீட்டு உள்ளுக்கே வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல எல்லாம் வெடிப்பு இருந்து, இல்லாட்டி நீங்கள் போகிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ரோட்டெல்லாம் வெடிச்சிருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா மண் லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் உங்களுக்கு ம மனசுக்கு தோணுச்சுன்னா, பயங்கரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகுங்க. அப்படி விலக தெரியாட்டி எங்கே பாதுகாப்பான இடத்துக்கு போகணுன்னு தெரியாட்டி ஒன் ஒன் செவன் அதாவது நூற்றி பதினேழு இலக்கத்துக்கு கால் பண்ணி பார்த்தீங்கன்னா இலவசமாக நீங்கள் வந்து எங்கே போகணுன்னு நம்ம அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகிட்ட கேட்டுக்கலாம். அதுவும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த கரையோரத்தில் வந்து ரொம்ப பலத்த காற்று வீசுறதுனால அங்குள்ள மக்கள்லாம் மீன் பிடிக்க வேணாம். அப்படி மீன் பிடிச்சிருந்தாலும் கரையோரத்துக்கு வரணுமா பாதுகாப்பான பகுதிக்கு, இல்லாட்டி உள்ளுக்கே எங்கேனாச்சும் கரையில் வந்து அதாவது கடலில் எங்கேனாச்சும் பாதுகாப்பான பகுதி இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு ஒதுங்க சொல்லியிருக்காங்க. அதனால ம ம மீன் பிடி பிடிக்கிறவங்க அவங்க தொழிலும் கஷ்டப்பட்ட போது அவங்களுக்கும் மீன்லாம் பிடிக்காம நஷ்டமாக தான் வரப்போகுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறவங்க உசுரை காப்பாற்றணும் கொள்ள, அதனால உசுரை காப்பாற்றிக்கிற வழியை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டில் உள்ள எல்லா கடலும் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு இந்த என்னமோ சுனாமி வர மாதிரி தான் இருக்குமா. அதனால் நம்ம கவனமாக இருந்துக்கணும். சுனாமியெல்லாம் வராது. கடல் கொந்தளிக்கிறனால மீன் பிடிக்காம மட்டும் இருந்தால் சரி. இன்னொன்று பட்டம் விட போகிறது, மீன் கடலில் குளிக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். அதனால் எல்லாம் கேட்டுக்குங்க. இந்த ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு சப்ஸ்கிரைபர்னு என் சப்ஸ்கிரைபர் தான். அவங்க கேட்காட்டி நீங்கள் பார்க்குற இது ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு நான் சொன்ன விஷயங்களை கடைப்பிடிங்க. அதாவது வெளியே போகாதீங்க, ம ரோட்டுகளெல்லாம் சும்மா சுற்றி இருக்காங்க, வேறு எங்கேயாச்சும் விறகு பொறுக்க போகிறேன், இல்லாட்டி அந்த கடலில் போயிட்டு மீன் பிடிக்க போகிறேன், ஆற்றுல மீன் பிடிக்க போகிறேன், ஆற்றுல குளிக்க போகிறேன், விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் என்னோடய வீடியோ எடுத்து நான் அப்லோட் ஆக்கி நான் ஃபேமஸ் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இந்த இப்படி காட்சி போட்டு சொல்லி ஃபேமஸ் ஆகுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தெதுரோயா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு நடுத்தர நீர்த்தேக்கங்கள்லாம் இலங்கையில் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேமெல்லாம் திறந்து விடுறனால கவனமாக இருக்கணுமா தாழ் நிலத்தில் உள்ளவங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெள்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ் எல்எஸ் சூரிய பண்டார் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து இந்த மம் தண்ணியெல்லாம் திறந்து விட்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி கூடலையா இருந்தாலும் நீர் நீர்மட்டம் கூடி டேம் வெடிக்காமல் இருக்க, இன்னொன்று வெள்ளம் வராமல் இருக்க வெள்ளனாவே திறந்து விடணும்னு சொல்லிட்டு அந்த டேமெல்லாம் திறந்து விட்றதா அவர் சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட பேச்சுவார்த்தையில் அவர் வேறு யாரும் இல்லை பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீர் முகாமைத்துவ அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அவர். அதனால அவர்கிட்ட பேச்சையும் நம்ம கேட்டுட்டு அப்படி டேம் பக்கத்துலலாம் போயிட்டு குளிக்காமல் கிளிக்காமல் இருந்தால் சரி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் எக்ஸ்ட்ரீமாக பார்த்தீங்கன்னா தெதுரு ஓயா இருக்குதுங்க. அந்த தெதுரு ஓயாவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா தண்ணி கூட வர்றதுனால அந்த ஒரு தண்ணியையும் பார்த்தீங்கன்னா திறந்து விட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கலாவா வீட்டு தண்ணியும் வந்து ரொம்ப வர்றதுனால ரெண்டு வான்கதவையும் திறந்து விட்ருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கலாவாய் அந்த தண்ணி வந்து விடுவிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சோமாவதி பன்சலை இருக்குதுங்க. அங்கே பன்சலைக்கு போகிற சோமாவதி சுங்காவில பாதை வந்து ரொம்பவே மூடி க்ளோசட்டில் இருக்குது. அதனால் அந்த ரோட்டை பாவிக்கிறவங்க வேறு பாதைகளை பயன்படுத்துமாறு அந்த ரோட்டு சம்மந்தமான ஆட்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெள்ளத்தால் அந்த ரோட்டு முழுதாவே மூடிருந்துச்சி. நான் இது வீடியோவில் பார்த்தேன். இந்த அளவு விஷயங்கள் தான் இன்றைக்கி சொல்லப்பட்டிருக்கு. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். அந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக இதை வந்து எல்லாம் கேட்டுக்குங்க. அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா அன்பே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய், நன்றி, வணக்கம்.